ஹாய் மக்களே, கிராம வாழ்க்கை, விவசாயம் இது மாதிரி வீடியோக்கள் பார்க்க விரும்புகிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நான் எங்கள் ஊரில் என்னோடய இடத்துல வந்து வேர்க்கடலை பயிர் போடுறதுக்கு வேர்க்கடலை எப்படி போட்டேன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை ஃபஸ்ட்டு ஃபார்மிங் பண்ணுறதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வேர்க்கடலை போட்டாச்சு அப்படிம்பாங்க. அந்த விதையை வந்து மண்ணுக்குள்ளே வந்து போட்டு அது மேலே வந்து இது மாதிரி டிராக்டர் மூலமாக போடுறத வந்து வேர்க்கடலை போட்டாச்சுன்னு சொல்லுவாங்க. மற்ற கிராமத்துலலாம் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போடுறதுக்கு இந்த ஏறு கலப்பையை வச்சு மாடு பூட்டி அது உழுதுகிட்டே வரும். அதில் வந்து பின்னாடி ஒரு ஆள் அந்த ஒரு ஒரு விதையாக ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் போட்டுக்கிட்டே வருவாங்க. மறுவாட்டி வர்றப்ப அது ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கிட்டே போகும். இது மாதிரி தான் முன்னாடி இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப் ஆன பிறகு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா டிராக்டர் வச்சு தான் போடுறோம். டிராக்டருக்கு கூலி, அதே மாதிரி உழுவுறதுக்கும் கூலி தான், டிராக்டர் வச்சு தான் பண்ணுறோம். இந்த மாடு விவசாயம்லாம் இப்போ வந்து கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலவுன்னு பார்த்தா கொஞ்சம் அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. அதாவது பல மடங்கு செலவு அதிகமாக தான் போயிட்டுருக்கு. நம்மளே வந்து நம்ம தற்சார்பாக நம்ம மாடு நம்ம கலப்பை வச்சு நம்மளே விவசாயம் பண்ணி இது மாதிரி வேர்க்கடலை போடுறது உழுவுறதெல்லாம் பண்ணப்போ வந்து ரொம்ப செலவு கம்மியாக இருந்தது. அந்த மாடை பராமரிக்கிறது, ஏற்கலப்பை இது மாதிரி உபகரணங்களை பயன்படுத்துறது தான் இருந்தது. இப்போ எல்லாமே வந்து இது மாதிரி டிராக்டர் இது மாதிரி கொஞ்சம் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி மாறினதுனால விவசாய பொருள் செலவு வந்து இன்னும் அதிகமாகி தான் இருக்குது. இப்படி தான் சொல்லணும் நம்ம வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து வேர்க்கடலை போடுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த டிராக்டரில் வந்து மேலே கொட்டி விட்டுறோம் அரிசியை, அந்த வேர்க்கடலை நிலக்கடலையை, groundnut. இதை கொட்டிட்டோம்னா பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து வரிசையாக பைப் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா போகும். இந்த பாருங்கள் பைப் மாதிரி இருக்குது. அது வழியாக வந்து அந்த கலப்பையில் போய் அது இது மாதிரி அந்த கலப்பை வெட்டிக்கிட்டே போகுது. அந்த ஒரு ஒரு விதையாக அதில் விழுகுது அந்த பைப் வழியாக போய். இந்த மெத்தடில் வந்து இந்த டிராக்டர் வந்து வேலை செய்யுது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லார்ட்டையும் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகையும் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. என்னடா இதுக்கு இவ்வளோ காசாக நம்ம தரணும், ஒரு இடம் போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபா கிட்டனா அவர் வாங்குறாரு. என்கிட்ட வந்து வாங்கினார். அது என்ன கணக்குன்னே தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட கிடையாது, 20 நிமிஷம் 15 நிமிஷம் தான் எனக்கு ஓட்டினார் அவர். அதே மாதிரி என்னோட தம்பிக்கும் வந்து கொஞ்சம் அதிகம் இடம். தம்பிக்கு வந்து 900 ரூபா வாங்கினார். ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 800, தம்பிக்கு ஒரு 900.
போட்டு 1700 ரூவா 1750 ரூபா ஏதோ வாங்கினாருன்னு நினைக்கிறேன். ஒரு 50 ரூபா முன்ன பின்ன தான் ஆச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. மொத்தமே ரெண்டு பேருக்குமே அவர் வந்து ஒரு 3/4 ஹவர் தான் ஓட்டினார். ரெண்டு இடத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 2 இடத்துக்கும் கொஞ்சம் அதிகம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து இது அதிகமாக தான் தோணுது. இது உங்கள் ஊர்லலாம் ஒரு இடத்துக்கு எவ்வளோ வேர்க்கடலை போடுறதுக்கு இந்த டிராக்டரில் போடுறவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது சரியான ரேட்டு தானா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இது எப்படி ரேட் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இந்த சீசனில் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த வேலை அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஒரே டைமில் நிறைய ஒரு கிராமத்தில் இந்த வேர்க்கடலை போடுறதுனால வந்து விவசாயம் பண்ணுறதுனால ஒரே நாளில் நிறைய பேருக்கு பண்ண வேண்டியதுனால அந்த டிராக்டர் வந்து கம்மியாக இருக்குது ஊருக்குள்ளே. இது பக்கத்து ஊர்லேருந்து தான் நம்ம வந்து வர வச்சோம். அப்போ வந்து அவங்க கொஞ்சம் ரேட்டை வந்து அவங்க இஷ்டம் போல் ரேட்டு அதிகமாக தான் கேட்டு வாங்குற மாதிரி தெரியுது. பட்டு மற்ற டைமுங்களில் அவங்களுக்கு இது மாதிரி வேலை கிடைக்காது. இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ரேட் அதிகம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். டிராக்டரில் வந்து இது வந்து இந்த வேர்க்கடலை போடுற அட்டாச்மெண்ட் வந்து தனியாக வாங்கி ஃபிட் பண்ணுறாங்க மாதிரி ஊருக்குள்ளே சொன்னாங்க. ஸோ பட் அது வந்து வேலை சீக்கிரம் முடிஞ்சிருது. அவங்க வந்து ஒரு 2 ஓட்டு ஓட்டிட்டு மூணாவது ஓட்டுக்கு வந்து இது மாதிரி வேர்க்கடலை போடணும்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து வந்து உங்களுக்கு மஞ்சி அதிகமாக இருக்குதுங்க, இன்னொரு ஓட்டு ஓட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏங்க அதுக்குள்ளேயும் போடுறீங்க, ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு போடலான்னு சொல்லியிருந்தாரு. பட் நாங்கள் டைம் இல்லை அப்படிங்கிறனால வந்து இது பண்ணிட்டோம். இதுக்கு நான் வந்து ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒரு அரை மூட்டை ஃபஸ்ட்டு வாங்கி உடச்சி தான் போட்டேன். பட் பத்தலை, கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் ஊருக்குள்ளே போய் ஒரு 5-6 கிலோ மறுபடியும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைமில் பத்தாம போயிடுச்சு. ஒரு இடத்துக்கு வந்து கரெக்டாக ஒரு 3/4 மூட்டை வேர்க்கடலை உடச்சி நம்ம வந்து அந்த விதையை போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் பண்ணதுனால தெரியலை. அதுக்கு பிறகு அம்மாவை கிட்ட கேட்டுக்கிட்டு பக்கத்து ஊருக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் சில பேர்கிட்ட கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். பட்டு விதைக்கல்ல வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, பெருசு பெருசாக இருந்துச்சு. அதனால கூட பத்தாம போயிருக்கலாம். இதுதான் வந்து நான் இன்னைக்கு பண்ண வேலை. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து வேர்க்கடலை உடைக்கிற வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். என்னாச்சுன்னா வந்து கடைசியாக கொஞ்சம் மட்டும் வேர்க்கடலை அரிசி பத்தலை. அது வந்து அம்மா வந்து கொஞ்சம் கையிலேயே வந்து புதைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த கடைக்கோட்டு வச்சு அதில் கொத்தி நான் புதைச்சிக்கிறேன்னு சொன்னாங்க. சில விடுபட்ட இடங்கள்ல அவங்களே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியாக சில இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து மண் வந்து சரியாக மூடாமல் போயிடுது. வேர்க்கடலை அந்த அரிசி வந்து மேலே தெரியுது. அதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அம்மா நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பார்த்து மூடி விட்டோம். கால்நாளே மூடி விட்டோம். சரியாக சில டைமில் மூடாமல் போயிடுது. அது வந்து மேலே கடந்ததுன்னா வந்து காக்கா குருவி இதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டு போயிடும். சில இடங்கள் இது டிராக்டர் தானே, சில இடங்கள்ல வந்து அது எப்படின்னு தெரியல, அந்த அரிசி வந்து நல்லா மண்ணுக்குள்ளே மறையாமல் மேலேயே நின்று போயிடுது. அதெல்லாம் நாங்கள் வந்து அப்படியே இது அவர் வண்டி போன பிறகு நாங்கள் வந்து அப்படியே பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு காலிலே தள்ளி விட்டு மண்ணுக்குள்ளே தள்ளி விட்டோம். ஏன்னா வந்து அப்புறம் ரொம்ப கலவுசாக தான் செடி வர வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நம்ம விட்டோம், அதை சரி பண்ணாமல் விட்டோம்னா அணிலு காக்கா எல்லாமே வந்து சாப்பிட்டு போயிடும் மேலே கடந்ததுனாக்கா. இது உள்ளார உள்ளதே வந்து சில டைமில் நோண்டியே சாப்பிட்ரும் ஸ்மெல்லை வச்சு. மேலே இருந்ததுன்னா குருவி காக்கா அணில் எல்லாமே வந்து சாப்பிட்டு போயிடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம் மரங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து நிறைய அணில் இதில் பறவைகள்லாம் வந்து அடைஞ்சு அங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது பக்கத்துலேயே. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புறைக்கி சாப்பிட்டு போயிடும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே தெரியறதுலாம் நானும் அம்மா எங்கள் ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்து வந்து அதை கொஞ்சம் கால்நடை தள்ளி மண்ணுக்குள்ளே ஓரளவுக்கு தள்ளி விட்டோம். இது மாதிரி வேர்க்கடலை போட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து விரைவில் அப்லோட் பண்ணுறேன்.
தோட்டத்தில் ஒரு வாழை வசதியாக இருக்கு.